சார் ஒரே டவுட், பதினெட்டாம் படி கருப்புன்றது நாட்டார் தெய்வம் தானே இப்போ வரைக்கும் பார்க்குறாங்க.
இல்லை இல்லை,
வாழ்ந்த ஒருத்தர் இறந்துட்டாரு, ஊரை காப்பாற்றினாரு, அது வரைக்கும் நாங்கள் குலதெய்வமாக கும்பிட்றோம்.
கருப்பு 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 சாமின்றது ஒரு ஐம்பது அறுபது சாமி இருக்கு.
ஓகே.
கருப்பு சாமி கிராமத்தில் குலதெய்வங்களை எல்லாரையும் கருப்பு சாமி தான் சொல்லுவாங்க.
ம் கருப்புசாமி தான் சொல்லுவாங்க.
ஆனால் இந்த பதினெட்டாம் படி கருப்பு மட்டும் வேற.
ஓகே.
பதினெட்டாம் படி கருப்பன் என்பவன் வந்து யாரு? கண்ணன். இந்த கண்ணன் இருக்கா, பல வீடியோக்கள் வந்திருக்கேன் நான்.
ஏன் மகாபாரத கண்ணன் சொல்றீங்களா?
மகாபாரத கண்ணன் அவன் வந்து வடநாட்டில் குஜராத் இதுல இருந்தவர்.
ஓகே.
எது வடநாட்டில் மதுரை இருக்கு இல்லையா, குஜராத்துக்கு பக்கத்தில் மதுரை இருக்கு இல்லையா, அந்த மதுரையை ஆண்டவருடைய பையன் வாசுதேவன் ஒருத்தர், சிவனுடைய பங்காளி அவர்.
ம் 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 ம்
அவருடைய பையன் அவன். இந்த பையன் வந்து வந்தா பெரிய ஆளா வந்துருவான்னு யாரோ ஜாதகத்துல சொல்லிட்டான். பிரம்மா அங்கேயும் என்ன பண்ணாரு என்ன பண்ணாருன்னா அந்த பையனை வந்து கொன்னுடு சொல்றார்.
ம்
யார்? கம்சன் ஓட்டு. கம்சன் வந்து குழந்தை பிறக்கும் போதே கொல்றதுக்கு முயற்சி பண்றான். அந்த குழந்தையை தூக்கி காப்பாற்றி இங்க கொண்டு வந்துடுறாங்க. யாரு? வாசுதேவர்ன்ற கண்ணனுடைய அப்பா இருக்காரு, சிவனுடைய பங்காளி அவர்.
ம் ம்.
அவர் கொண்டு வந்து சிவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறாரு. அவரை கொண்டு வந்து வளர்த்த இடம் எங்கன்னாக்கா இங்க இது நம்ம மதுரைக்கு பக்கத்துல
அப்போ கண்ணன் வளர்ந்தது நம்ம தமிழ்நாட்டிலையா?
நம்ம தமிழ்நாட்டில். நீ கண்ணன் கோயில் போறா போய் இது உபரா இருக்கு தெரியுங்களா? திருநெல்வேலியிலிருந்து மதுரை வரைக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணன் கோயிலா இருக்கும்.
ஆமாம், கரெக்டு.
அதுக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்குது, என்ன வெண்ணையெல்லாம் அது பண்ணுவாங்களே, என்ன கோயில் அது? மதுரைக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்குது,
ஸ்ரீவில்லிபுத்தூர் சொல்கிறீங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஆ ஓகே
ஸ்ரீவில்லிபுத்தூரே வந்து கண்ணன் கோயில்.
ஓகே
ஸ்ரீவில்லிபுத்தூர் கண்ணன் கோயில். அங்கதான் வச்சு வளர்க்குறாங்க அவர்.
ஓகே.
அங்க வச்சு மறைமுகமா வளர்க்குறாங்க. வளர்த்து பயிற்சி யாருக்கிட்ட கொடுக்குறாங்கன்னா முருகனுக்கு வந்து எப்படி பயிற்சி கொடுத்தாங்களோ அதே மாதிரி முருகன்கிட்ட விட்டு தான் பயிற்சி. யார்? கண்ணனுக்கே.
ஓ,
கண்ணனே வந்து முருகன் தான் வந்து பயிற்சி கொடுக்குறாரு. ஜூனியர் இவர், அவர் சீனியர். எது இந்த ஃபைட்டு கீட்டெலாம் பயிற்சி கொடுக்குறாரு. அவர் கண்ட்ரோலில் தான் இவர் இருந்தார்.
அப்போ அவ்வளோ பெரிய மகாபாரதத்தை வழி நடத்துனது கண்ணன்னா, கண்ணனை வழி நடத்துனது முருகன் தான்.
அதுதான் முருகன் தான் role model to all. Murugan first role model. முருகன்கிட்ட இருந்து வந்தவர் ராமர் ரெண்டாவது ரோல் மாடல்.
ம்.
ராமர்கிட்ட இருந்தால் மூணாவது கிருஷ்ணன் வந்து ரோல் மாடல். இன்னொன்று, இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் சேர்ந்தவன்றதுக்கு என்ன தெரியுமா உதாரணம்? முருகனுடைய முடியில எதில் இருக்கும்? மயில் இருக்கும்.
ஆமாம்,
கண்ணனுடைய முடியிலையும் மயில் இருக்கும்.
ரெக்க அந்த இறகு வச்சிருப்பாங்க.
இறக்கு வச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலா. அது ரொம்ப சிம்பிள்ஸாக காமிச்சிருப்பாங்க. பதினெட்டாம் படி கற்பன்றது வேற யாரும் இல்லை. கண்ணன் வந்து கொஞ்சம் முருகனை விட வந்து ஃபைட்டு, நல்ல ஃபைட்டு.
ஓகே.
அதனால தான் பதினெட்டாம் படி கற்பனை அவரை வச்சிருக்காங்க. அவர் பழனியில பாதுகாப்பாக இருந்தார். அதுக்கு அடுத்தது ஐய ஐப்பன் கோயிலையும் இவர் ஷிஃப்ட் பண்றாங்க. பாடி கார்டுன்னு சொல்றோம்ல, இந்த பாடி கார்டு மூலியம் இவர் தான்.
ஆமாம் சார், இந்த பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்றத இங்கேயோடு நான் நிற்க விரும்பலை, மதுரை வரைக்குமே போயிட்டு வரலாம். இந்த அழகர் ஆற்றுல இறங்குறதுன்னு ஒன்று நடக்கும் சார், ஒரு ஈவெண்ட்டு. சொக்கநாதர் மீனாட்சி திருமணம் கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
அங்கேருந்து குதிரையில் கிளம்பி நம்ம திருமால் வர்ற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க ஃபுல்லாக. அப்போ அந்த நகைகள்லாம் ஒரு ஆபரணமாக பூட்டியிருப்பார்ல சார், அதெல்லாம் வச்சு பாதுகாக்கிறதே பதினெட்டாம் படி கருப்பு தான். இந்த ஈவெண்ட்லாம் முடிஞ்ச பிற்பாடு நகைகளை கொண்டு வந்து திரும்ப வைப்பாங்க. அப்போ ஃபுல்லாக கணக்கு படிப்பாங்க அங்கே ஃபுல்லாக. அந்த கணக்கு படித்து பதினெட்டாம் படி கருப்பு உத்தரவு கொடுத்தா மட்டும் தான் தூக்கி அந்த பெட்டியை நகைப்பெட்டியை உள்ளே வைப்பாங்க. அது வரைக்கும் அங்கே இருக்கும். நான் ஐதீகம் வருஷம் வருஷம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதே பதினெட்டாம் படி கருப்பு தான் இங்கேமா.
எங்க
இப்போ மதுரையில் நடக்கிற ஈவெண்ட்டில் இருக்கார்ல, அதே பதினெட்டாம் படி கருப்பு தான் நீங்கள் சொல்கிறவருமா?
இது முழு முழு ஆர் முழுசாக ப்ரூஃப் பண்ணப்பட்டது அல்ல. ஆனால் பட் இந்த வீடியோக்குள்ள யூடியூப் மூலிமா சில விஷயங்கள் வந்து நான் அதில் சில சில ஆராய்ச்சி பூர்வமாக சில பேர் போட்டுருவாங்கள்ல, அதை வச்சு நான் பண்ணும்போது தான் சில புத்தகம் படிக்கும்போது எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, இந்த மூணு கருப்பனும் முக்கியமான ஆள் ஒரு கருப்பன். எதில் அந்த முருகரோட தொடர்புடைய பதினெட்டாம் படி கருப்பன் என்பது ஒரு விஐபி. அவர் வந்து ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர். அரச குடும்பத்தை சேர்ந்தவர் தான் வந்து முருகனையும் பாதுகாக்க முடியும். முருகனுக்கு பாடி கார்டாக போடுறாங்கன்னா அவங்க விவரம் தெரிஞ்ச ஒரு ஆளாக தான் இருக்க முடியும். சாதாரண ஆளாக போட மாட்டாங்க. ஏன்னா ஒரு பெரிய அரசியல் பிரச்சனை அது இல்லையா? ராஜீவ்காந்திக்கு பாதுகாப்பு போடுற மாதிரி அது. அந்த மாதிரி என்னன்னா முருகனுக்கு ஒரு பெரிய குறி, நாளைக்கு மறு மறுபடியும் இந்த இந்தியாவை ஆள போல வருவார். பாண்டிய நாட்டில் இருந்துக்கிட்டு உலகத்தையே ஆள போகிறவர் அவர். இப்போ ஒரு சூழ்நிலையினால் எப்படி இருக்காரு? அப்போ பாடி கார்டு எப்படிப்பட்டதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுற ஒரு அரசியல் தெரிஞ்ச ஒரு ஆள் தான். அந்த தான் அது வந்து கண்ணன் சொல்லி எனக்கு ஆராய்ச்சி மூலியமாக கிடைக்குது. அந்த கண்ணன் தான் என்ன பண்ணுறாரு, இங்கேயும் இருக்கார், ஐயப்பன் கோயிலுக்கு வராரு. ஐயப்பன் கோயிலில் அப்போ மூணு பேர் இருக்காங்க. மலை மேலே இருக்கிறது முருகன், பன்னெண்டாம் படியில் இருக்கிறது வந்து கண்ணன், அந்த இடத்த அந்த அந்த இடத்துக்கு சொந்தக்காரன் வந்து ஐயப்பன், அந்த ஊர் ஐயப்பன் ஊர். அப்போ உணவு மற்றும் பாதுகாப்பு மற்ற விஷயங்கள் சுற்றி இருக்கிற அந்த சோல்ஜர்களை வைக்கிறதெல்லாம் பூரா ஐயப்பன் பார்த்துக்கிறாரு. ஃபைட்டு, அதாவது முருகனுடைய அந்த பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட எதிரிகள் வராங்களா இல்லையான்னு பார்க்குற வேலையை வந்து கண்ணன் பார்த்துக்கிறாரு. உள்ளுக்குள்ளே வந்து யார் இருக்காரு? இந்த மலை மேலே வந்து முருகனுக்கு. அப்போ மூணு பேரும் ஒரு டீம்.
ம்
ஒன்று ரெண்டு வந்து வந்து நேரடியாக சிவனுடைய புள்ளிகள் முருகனும் ஐயப்பனும். கண்ணன் வந்து முருகனுடைய பங்காளி பையன், அது முருகன் பையன் கிடையாது, சிவனுடைய பங்காளி பையன், வாசுதேவருடைய பையன்.
ஓகே,
அப்போ மூணு விஐபி அந்த இடத்துல சந்திக்கிறாங்க. அந்த மூணு பேரும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, பெரியவங்க வந்து திருமாலும் சிவனும் சொல்கிறாரு, ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் நீங்கள் வந்து கையை கட்டிக்கிட்டு இருங்க, உங்களுக்கு டைம் ஒரு மாதிரி இருக்குது, அகத்தியர் சொல்லிட்டாரு, புரியுதா? அதையும் பார்க்கணும். ஒரு அரசனாக இருக்கிறவன் வெறும் முரட்டுத்தனமாக மட்டும் இருக்கக்கூடாது, டைம் ரொம்ப முக்கியம், புரியுதா? அதனால வந்து இது வந்து விநாயகருடைய வெற்றி அல்ல, அவங்களுடைய டைம் சுக்கரதேச வெற்றி. இது உங்கள் தோல்வி அல்ல, இது உங்களுடைய டைமுடைய மைனஸு. அது வரைக்கும் வெயிட் பண்ணி நீங்கள் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான தீர்வு தானாக வரும் அப்படின்ட்டு போயிடுறாங்க. போயிட்டுறாரு. திருப்பதிக்கு இருந்து திருமால் போயிடுறாரு, சிவன் தஞ்சாவூருக்கு வந்துடுறாரு. இது அவங்களுடைய வரலாறு பின்னாடி நம்ம காமிச்சோம். ஆனால் இந்த மூணு பேரும் உட்காந்துங்கிறவங்க சும்மா இருப்பானா? அரசியல்வாதி இளைஞர்கள் யார்? முருகர், ஐயப்பன், கண்ணன், மூணு பேரும் உட்காந்து எதிர்கால அரசியலை திட்டமிடுறாங்க.
மிகப்பெரிய விஷயங்கள் அதில். அங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, பெண்களே வரக்கூடாது ஐயப்பன் கோயிலுக்குன்றாங்களே, அதுதான் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன் அந்த முடி அந்த முடியை வந்து ஐயப்பன் எடுக்கலை? ஐயப்பனுக்கு ஏற்கனவே ரெண்டு பெண்கள் இருக்காங்க. அவர் பெண்களால் எந்த பாதிப்பும் அவருக்கு வந்தது கிடையாது வாழ்க்கையில். ஐயப்பன் வரலாறுல பெண்களால் ஏதாவது ஒருத்தன் பாதிப்பு வந்தால் தான் பெண்களை என் மூஞ்சில் முழிக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் முடிவு எடுப்பான். ஐயப்பன் வரலாறு தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. பெண்களால் பாதிக்கப்பட்டது, பெண்கள் மேலே வெறுப்பு, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவருக்கு ரெண்டு ரெண்டு மனைவி இருந்ததாக சொல்கிறாங்க அவங்க.
ம்.
யார் ஐயப்பனுக்கே ரெண்டு மனைவி இருந்ததாக சொல்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஆனா
பெண்கள் பாதிப்பு என்பது ஐயனாருக்கு, அது ஐயப்பனுக்கு வரலாறுல கிடையவே கிடையாது. எப்போ பெண்கள் பாதிப்பு வரும்னா, ஒரு பெண் துரோகம் பண்ணாதான் வரும். அது முருகருக்கு அது வந்தது. முருகர் வரலாறை தான் தூக்கி ஐயப்பனுக்கு வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. முருகனை வந்து தத்து எடுத்தது யார்? மீனாட்சி. அந்த அம்மா தான் கையில் வேல் கொடுத்துச்சு. தூக்கி விட்டு கீழே பொத்துன்னு கீழே போட்டுச்சு. விநாயகர் பக்கம் போயிங்க. அப்போ முதல் வெறுப்பு யார் மேலே வருது?
அம்மா மேல,
என்னடா இந்த அம்மா வந்து புள்ள புள்ளன்னு சொல்லி கடைசியில் நம்மளை தூக்கி கீழே போட்டு விநாயகரை தூக்கிட்டு போயிடுச்சு. முதல் அந்த அம்மா மேலே ஒரு வெறுப்பு. ரெண்டாவது வெறுப்பு யாருன்னா தெய்வானை மேலே.
தெய்வானை மேல,
இப்போ தெய்வானை வந்து துரோகம் பண்ணலை. பட் ஆனால் இவர் காட்டுக்கு வந்துட்ட பிறகு, அதாவது பழனிக்கு குதிச்சுட்டு வந்த பிறகு அந்த அரசியல் மாற்றம் வருது. அரசியல் மாற்றம் வந்த உடனே தெய்வானி இந்த பக்கம் முருகர்கிட்ட வந்து அவர் தானும் வந்து துறவு போடலான்னு அவங்க நினச்சிருப்பாங்க. ஒய்ஃப் பண்ணும்போது நாமளும் துறவியாகி கூட போயிடலான்னு தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க விட மாட்டாங்களா? அவங்க ஏன் விட மாட்டாங்கன்னா, தெய்வானியை விட்டால் அவங்களுக்கு பாதிப்பு அதிகம். என்ன வந்து டெல்லி ஆளுகிற உரிமை வரணும்னா தெய்வானி யார் கூட இருக்கணும்?
விநாயகர் கூட.
விநாயகரோட சேர்த்து வச்சாதான் டெல்லி வரும். அதுக்காகவே முருகன் கூட இருந்த தெய்வானியை பிரித்து மிரட்டி விநாயகர் பக்கம் திருப்பி விட்டாங்க. இப்போ விநாயகர் வந்து தெய்வானி என்ன ஆகி போச்சுன்னா, செலுங்கு வந்து கையில் வந்து இது போட்ட மாதிரி விலங்கு போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. அதனால சிக்கட்டான பொசிஷனில் தெய்வானை வந்து வேண்டா விருப்பா முருகன் கூட வர முடியாத ஒரு சூழ்நிலை, காட்டுக்கும் வர முடியாது. அது பெரிய ரிச் கேர்ள், ஒரு இந்திரா காந்தி அளவுக்கு பவர்ஃபுல்லாக உள்ள பொண்ணு. அதனுடைய போஸ்டே வந்து கிட்டத்தட்ட இந்திரா காந்திக்கு ஈக்குவல் போஸ்ட் தான். ஏன்னா டெல்லியிலுடைய இந்திரனுடைய வளர்ப்பு மகள், திருமாலுடைய பொண்ணு. அவ அவ எப்படி போய் காட்டில் வாழ முடியும்? ஆனால் சீதை வாழ்ந்தது. புரியுதா? சீதை ஏன் காட்டுக்கு வந்துச்சு தெரியுமா? தெய்வானிக்கு வந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாதுன்னு பின்னாடி வந்தவ இதுலேருந்து பாடம் எடுத்துக்கிச்சு பின்னாடி. அதனால தெய்வானி என்ன பண்ணுச்சுன்னா, இவங்க பெரியவங்க சொல்கிறாங்கன்னு போயிடுச்சு. அதனால என்ன ஆகி போச்சுன்னா, முருகர் வந்து மீனாட்சியும் கைவிட்டாங்க, கட்டின மனைவியும் சூழ்நிலை காரணமாக கைவிட்டதுனால அவர் என்ன பண்ணிட்டாரு, பெண்கள் மேலே ஒரு வெறுப்பு வந்து, இனி நான் இருக்கிற பக்கம் யார் வேணாலும் வரலாம், ஆனால் பெண்கள் மட்டும் வரக்கூடாது அப்படின்னு டோட்டலாக பெண்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டார். அதனால தான் ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகிறத வந்து ஒரு ஒரு தடையாக வைக்கிற பழக்கம் வந்திருக்கலாம். நான் இதை கன்ஃபார்மாக சொல்ல முடியல, ஒரு கற்பனையில் தான் சொல்கிறேன். ஐயப்பன் வரலாறுல பெண்களுக்கு வெறுப்பு வர்றதுக்கான வாழ்க்கை வரலாறு இல்லை. ஆனால் முருகனுக்கு பெண்கள் மீது வெறுப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ரெண்டாவது, அந்த கூட்டம் கூட்டமாக போய் பார்க்குற பழக்கம் இருக்குல்ல, அது முருகனுக்கு மட்டும்தான் இந்தியாவிலேயே சார சாரியாக நடந்து போய் பார்க்குற கூட்டம் எங்கே இருக்குது? ஒன்று பழனிக்கு வராங்க, இல்லைன்னா ஐயப்பன் கோயிலுக்கு வராங்க, இல்லைன்னா திருப்பதிக்கு வராங்க. ஏன்னா திருப்பதியும் முருகனுக்கு சம்மந்தப்பட்ட கோயில். முருகன் இருக்கிற இடத்துல மட்டும்தான் முருகனை பார்க்க பல மைல் நடந்து யார் வருவா? சாதாரண மக்கள் வரமா, போர் வீரர்கள் தான் வருவாங்க.
அதாவது பக்தர்கள் போர் வீரர்கள் போல மன தைரியம் படைச்சு வரணும்.
மனதைரியம் உள்ள போர் வீரர் பக்தர்கள் தான் வருவாங்க. பக்தனே போர் வீரனாகவும் இருக்கணும், சாதாரண ஆளுங்க வர முடியாது.
வர முடியாது.
நீங்கள் லாங் மார்ச் போர் வீரன் தானே பண்ணாங்க, சாதாரண ஆள் பண்ண முடியாது.
ஆமா.
சாதாரண மக்கள் வந்து பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்தாவே ஒரு ரெண்டு வாரம் வந்து உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்குவாங்க. ஆக ஐயப்பன் தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலில் மலை மேலே இருக்கக்கூடியது முருகன் தான். அது வந்து ஐயப்பன் என்பது ஏரியா, அவங்க பந்தல மகாராஜாவுடைய பையன்றதுனால அது அங்கே இருந்தார், பாதுகாப்பு கொடுத்தாரு. கண்ணன் தான் அவருக்கு பதினெட்டாம் படி கருப்பன். இப்படித்தான் அவர் கொஞ்ச நாள் இருந்தாங்க. அங்கே அரசியல் திட்டம்லாம் வகுத்தாங்க. போருக்கு போகலையே ஒழிய அரசியல் திட்டங்கள்லாம் அழகாக வகுத்து பிளானாக பண்ணிக்கிட்டு பதினாலு வருஷம் அந்த நில கெட்ட நல்ல நல்ல நேரம் வந்த உடனே அடுத்து உடனே சும்மா இருப்பாங்களா? அது யூத் இல்லை, தம்மால்னு பத்து வருஷம் சும்மா இருந்தால் எதிர்கட்சி திடீர்னு உள்ளே பூந்து ஆட்சி பிடிச்சிடறாங்களே, ரெடியாக இருக்காங்க. கரெக்டாக பதினாலு வருஷம் முடிஞ்சது, நேராக வந்தாங்க. அப்புறம் வந்து தான் வள்ளியை திருமணம் பண்ணுறாங்க. இப்போ நல்லா தெரிஞ்சுங்க, இங்கே தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. முருகருக்கு வந்து தெய்வானை மேலே கோபம் இல்லைன்னா அவர் நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும்? மறுபடியும் தெய்வானையோடு தானே சேர்ந்துருக்கணும்.
இல்லைன்னா கல்யாணமே பண்ணாம இருந்திருக்கணும்.
பாருங்க, இங்கே தான் நம்ம கொஸ்டின் வந்து நம்ம நம்ம யோசிக்க வேண்டியதுன்னா, இப்போ வந்து ஒரு கண்ணன் வந்து பல ம திருமணம் பண்ணியிருக்காரு, எட்டு மேரேஜ் இருக்கு. ஏன்னா அவர் பொம்பளை சோக்காளின்னு நம்ம கதையிலே காமிக்கிறாங்க மகாபாரதம்.
ஓகே.
அவர் எப்படி வேணாலும் பண்ணுவார். ஆனால் ராமரை காமிக்கும் போது வந்து ஒழுக்கமானவர்னு காமிக்கிறார். அதனால அவருக்கு இன்னொரு கல்யாணம் காமிக்கணும்னா காரண காரியத்தோட காமிக்கணும். முருகர் அந்த மாதிரி பொம்பளை சோக்காளின்னு எங்கேயுமே யாரும் காமிக்கல. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து தெய்வானியை விட்டுட்டு வெளியே வந்து கல்யாணம் பண்ண வேண்டிய காரணம் என்ன? தெய்வானியை வானோன்றதுக்கும் காரணம் வேணும், வள்ளியை கல்யாணம் பண்ணுறதுக்கும் காரணம் வேணும். அங்கே நல்லாவே தெரியுது, முருகரே வந்து தெய்வானை வேணாம்னு நினச்சிட்டாரு. ஒன்று ஒன்று தெய்வானை வேணாம், அது வந்து அரசியல் பிரச்சனைக்காக இன்னொரு பக்கம் சாஞ்சிருச்சு, அதனால வேணான்னு முடிவு பண்ணியிருக்கணும். இல்லை தெய்வானியே வந்து இந்த பக்கம் நான் வர தயாரா இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிருக்கணும். இல்லை இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் முருகன்ட்ட போவாதுன்னு யாராவது கண்டிஷன் போட்டிருக்கணும் இல்லையா? இது நடந்திருக்கும். அதனால இனி தெய்வானியை நினைச்சு புண்ணியம் கிடையாது, அந்த பக்கம் வர மாட்டாங்க, வந்து பிரயோஜனம் கிடையாது. அதனால நாம் வேற ஒன்று தேர்ந்தெடுத்துக்கலாம்னு அவர் முடிவு பண்ணி வள்ளியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ வள்ளியை அவர் கல்யாணம் பண்ணும்போது எப்படி பண்ணணும்? தெய்வானியை விட பெரிய ஆளை தானே பிடிக்கணும் அவர்.
ஆமா.
ஏன்னா திரும்ப ஒரு ரவுண்டு வரப்போறார்ல. கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் வந்து எங்கே இருக்கிற சபரிமலையில் உட்காந்து காத்துட்டு இருக்கிற, பிளான்லாம் பிரமாதமாக போட்டிருக்க, உலக லெவலில் ஆட்சி செய்யறதுன்னு பிளான் பண்ணியிருக்க.
காத்துல ஸோ ஒரே நிமிஷம். அப்போ சபரிமலைக்கு போயிட்டு வர்றவங்க முருகனையும் சேவிச்சுட்டு வந்த மாதிரி தான்.
முருகனை செய்ய தான் போகிறாங்க.
சபரிமலை பயணமே முருகன் பயணம்தான். அதை வந்து என்னன்னாக்கா ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் முருகன் கோயில் தான் அது. அது வந்து சபரிமலை சபரிமலை ஐயப்பனும் உண்டு. சபரி ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன் அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. அவர் வாழ்க்கையில் பெரிய சாதனைகள்லாம் எதுவும் பெருசாக என்னன்னா, அவர் சிவனுடைய அம்சத்தில் பிறந்த ஒரு நல்ல குழந்தை, அவ்வளோதான். வந்தார், முதல்ல ஒரு ரவுண்டிலே அவர் காலி ஆகிட்டார். அவர் ஃபர்ஸ்ட் ரவுண்டு இளவரசன் ஆகலாம்னு நினச்சும் போது ஒரு ரவுண்டு காலி. அதுக்கப்புறம் அரசியல்லாம் அவர் பண்ணலை, அவர் ஒரு சைலண்ட் ஆகிட்டார் அவர். பட் முருகர் தான் பல ரவுண்டு சண்டை போட்டவர், திரும்ப திரும்ப ரவுண்ட் பண்ணவர். அதனால இவர் தான் அங்கே இருந்தனால இங்கேருந்து ஜனங்க பூரா இங்கே பழனிக்கு வந்த பூரா ஷிஃப்ட் ஆகி எங்கே போனான்?
சபரிமலை.
சபரிமலைக்கு போனான். அதுக்கு இன்னொன்றுன்னு சொல்கிறேன் பாரு, இந்த சபரிமலை போகிறவங்க எல்லாரும் பழனிக்கு போயிட்டு அங்கேருந்து சபரிமலை போவான்.
ம் ம்
இல்லைன்னா அங்கேருந்து வரவன் பழனிக்கு வந்துட்டு வருவான்.
ஆமாம்
பழனி முருகனை எந்த பார்த்த மாதிரி இருக்காரு? சபரிமலை கோயிலை பார்த்த மாதிரி தான் பழனி முருகன் சிலையை வச்சிருப்பாங்க.
ஆமாம்,
ஏன் அந்த மாதிரி வைக்கிறாங்க? அந்த காலத்திலே வச்சாங்க. பழனியிலிருந்து இடம் பெயர்ந்து சபரிமலைக்கு போனதுனால அந்த சிலை பார்வை எங்க இருக்குது? இப்போ முருகனுடைய பார்வை எப்பயுமே வந்து என்னன்னா, ஒரு கோயில் கட்டும் போது என்ன பண்ணுவான்னா, இந்த இடத்த விட்டு இந்த சாமி வேற எங்க போனாங்களோ அது அந்த பக்கம் பார்வை இருக்கிற மாதிரி வைப்பாங்க.
சபரிமலை நோக்கி. ஓ, எல்லா சிலையும் அப்படிதானே?
பெரும்பாலும் பழனியிலிருந்து முருகர் வந்து இடம் பெயர்ந்து ஐயப்பன் கோயிலுக்கு போனதுனால பழனியில் இருக்கிற பழனி சிலை இருக்குல்ல, அது எந்த பக்கம் பார்க்குது?
ஓகே ஓகே.
ஐயப்பன் கோயிலை பார்க்கும். ஏன்னா சாதாரண மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக, யோ இங்கிருந்து இந்த பக்கம் டைரக்ஷனில் பார்க்குறாரோ அந்த பக்கம் தான் எடுத்தது, நெக்ஸ்ட் வேற இடத்துக்கு போறாருன்னு அர்த்தம். இண்டிகேட்டர் போடுற மாதிரி அது ஒரு. ஆக பழனி முருகன் பார்ப்பது ஐயப்பனை நோக்கி தான் பார்க்கிறார் சிலை. அதனால அங்கே போறார். அங்கேருந்து அங்கே அப்போ அங்கே தான் வந்து முருகர் இருக்கார். பதினாலு வருஷம் கழிச்சு பிளான் பண்ணி மேலே வராங்க. இன்னும் ஒன்று நம்ம பார்க்கணும்.
ம்
தெய்வானி வரல, மவளை நீ அங்கே என்னை விட்டு போயிட்டியா, நீ காசி டெல்லி பெரிய பதவி, சென்ட்ரல் கவர்மெண்ட் மந்திரி பதவி கிடைக்குது, ஏதோ போயிட்ட.
ம் ம்
அப்போ நான் என்ன ஸ்டேட்டா, நாங்களாம் தமிழெல்லாம் கேள்வியா, நான் வந்து அப்படின்னு இவர் நினைப்பார் இல்லையா? அப்போ திரும்ப வந்து இவர் அந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாருன்னா எப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணுவார்? தெய்வானையோட ஒரு பெரிய ஆளை கல்யாணம் பண்ணி உனக்கு எதிராக நான் காமிக்கிறேன்னு பண்ணுவார்ல. ஆனால் ஏன் பண்ணலை? அவருக்கு யாரும் பொண்ணு கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க பை கை ஓங்கிடுச்சு அவங்களுக்கு, புரியுதா?
ம்.
இங்கே எவனா பொண்ணு கொடுத்தா அடிப்பான், உதைப்பான். அந்த முருகனுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாத, ஃபைனான்ஸ் பண்ணாத, வண்டி கொடுக்காத, அவர் என்னை எதிர்த்து நிற்கிறதுக்கு யாரும் உதவி பண்ணுறோன்னு பூரா நாங்கள் நோட் பண்ணுவோம் அப்படின்னுவாங்கல்ல மேலே.